ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 3ஆம் பதிகத்தின் 11ஆம் பாசுரத்தில் உய்வுபாயம் மற்றின்மை தேறி கண்ணன் உன்கழல்கள் மேல் செய்ய தாமரை பழனத் தென்னன் குருகூர் சடகோபன் பொய்யில் பாடல் ஆயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் வையம் மன்னி வீற்றிருந்து விண்ணும் ஆழ்வர் மண்ணூடே என்று பாடுகிறார். எம்பெருமானுடைய அளவு கடந்த பிரேமையை தன்னால் கூறி முடிக்க இயலும் என்றெண்ணி ஆழ்வார் இந்த பாசுரங்களை உரைக்கவில்லை. இதனை தவிர்த்து, அதாவது அவனுடைய அழகான திருவடிகளை விட்டுவிட்டால் இந்த சம்சார கடலிலிருந்து கரையேற வேறு உய்வு உபாயம், அதாவது உஜ்ஜீவிக்கும் வழி இல்லை என்பதை உணர்ந்து அறுதியிட்டு உரைக்கிறார். அவனுடைய பிரேமையை எப்போதும் எண்ணியபடி உள்ளதால் இவர் உயிர் தரிக்கிறார். இப்படி அடியார்களிடம் தன்னுடைய மிக உன்னதமான பிரேமையை தனது அவதார சௌலபியத்தால், அதாவது எளிமை மூலம் வெளிப்படுத்திய அந்த கிருஷ்ணனுடைய இனிமையான திருவடிகளை குறித்து உரிய பருவம் இல்லை என்றாலும் பழங்களுடன் கூடிய மரங்களும் சிவந்த தாமரைகளை கொண்ட கழனிகள் நிறைந்ததாகவும் தெற்கு திசையிலே புகழத்தக்கதாகவும் உள்ள ஆழ்வார் திருநகரிக்கு எஜமானராகிய நம்மாழ்வார் அருளி செய்த வால்மீகி பகவான் இயற்றிய ஸ்ரீராமாயணத்துக்கு நான்முக கடவுளே காட்சி தந்து அங்கீகரித்தது போல சர்வேஸ்வரன் தானே விரும்பி வந்து இவருடன் கலந்து நின்று வடமொழி வேதத்திற்கு இணையான தமிழ் வேதமாக எந்தவிதமான பொய்களும் கலவாதபடி இவர் அருளி செய்த 1000 பாசுரங்களில் இந்த 10 பாசுரங்களை பொருளோடு அறிபவர்கள் எம்பெருமானாரைப் போல ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீ என்ற செல்வத்துடன் இந்த பூமியிலே பல காலங்கள் நிலையாக வாழ்ந்து இங்கு வாழும் காலத்திலேயே அந்த பரமபதத்தையும் ஆழ்வர் என்று இந்த பதிகத்தின் பலனை அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.